பின்புலத்துல வந்து போதை இருக்கு அப்படிங்கறது அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த போதை பொருளை வந்து சப்ளை பண்றவங்களுக்கும் தமிழ்நாட்டுல பார்டர்ல இருக்கிற சில பேருக்கும் தொடர்பு இருக்கிறத கூட கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆண்களுக்கு வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருந்தா அவங்களுக்கு வந்து தண்டனை குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களா சார்? இந்த மாதிரி ரேபிஸ்ட் அப்படி இருக்கப்ப அந்த வயதை வந்து பதினாலு வயசா குறைக்க முடியாதா? அப்படி
இல்லம்மா, இது வந்து
இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து எவ்வளவு முன்னெச்சரிக்கையா இருக்கணும், அவங்களோட குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது முன்னாள் காவல்துறை அதிகாரி Rajendra Raja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்ப சமீபத்துல வந்து பாண்டிச்சேரியில ஒன்பது வயதான குழந்தை வந்து ஏழு பேர் சேர்ந்து கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடந்துட்டே தான் இருக்கு. ஏன் எதனால இது இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தடுக்க முடியலன்னு நினைக்கிறீங்க?
பாண்டிச்சேரி சோலை நகர் முத்தியால்பேட்டை அப்படிங்கிற இடத்துல ஒன்பது வயது சிறுமி, கிட்டத்தட்ட அஞ்சாவது வகுப்பு படிக்கிற ஒரு பெண்ணை வந்து அந்த பொண்ணு விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த அதே ஏரியை சேர்ந்த கருணாஸ் அப்படிங்கிற ஒரு பையன் அவன் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் வான்னு கூட்டிகிட்டு போயிருக்கான். கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்கான். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு மாட்டு கொட்டாய்க்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். இந்த பொண்ணு சகஜமாக பழகக்கூடிய பொண்ணு. ஒன்பது ஐந்தாம் கிளாஸ் படிக்கும்போதே சில பெண்கள் நல்லா வாட்ட சட்டமாக உயரமாக வளர்ந்துடுவாங்க பார்த்தீங்களா. அது கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி தோற்றம் அளிக்கிற ஒரு பெண்ணு. அந்த பெண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டி சும்மா விளையாட்டுத்தனமாக வந்து அருகில் இருக்கிற மாட்டு கொட்டாயில் போய் அவன் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். அந்த பாலியல் பலாத்காரம் பண்ணினதை எப்படியோ அசகபசகா இந்த பொண்ணோட அந்த பையனும் அந்த பக்கமும் போயிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஐம்பத்தஞ்சு வயது மதிக்கக்கூடிய விவேகானந்தன் அப்படிங்கிற ஒருத்தன் அதை போய் பார்க்குறான். பார்த்துட்டு இந்த கருணாசை கன்வின்ஸ் பண்ணி வெளியில் அனுப்பிட்டு இவன் வந்து பலாத்காரம் பண்ண ஆரம்பிச்சான். ஐம்பத்தி ஆறு வயது. இது இது இப்போ ரெண்டு பேரையும் வந்து பாருங்க, ரெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடந்து குழந்தைய காணா அப்படின்ட்டு உடனே முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அவங்க பெற்றோர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி போலீஸ் தேடுதல் வேட்டை எங்கேயும் குழு கிடைக்கல. குழு கிடைக்கல. தேடுறாங்க தேடுறாங்க. நாலாம் தேதி பக்கம்தான் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு வாய்க்காலில், சாக்கடை தண்ணியெல்லாம் போகிற வாய்க்காலில் ஒரு சாக்கில் சுற்றி ஒரு வெள்ளத்துள்ளில் சுற்றி அதில் கல் போட்டு அந்த பெண்ணை வந்து டெட் பாடியாக ஃபைண்ட் ஃபைண்ட் அவுட் கண்டுபிடிச்சிருக்காங்க. துர்நாற்றம் வீசுதுன்னு சொல்லி அதை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து ஒரு பார்சலாக அதுக்குள்ளே கிடக்குறா. அப்போ தான் தெரியுது. உடனே பாண்டிச்சேரியே பொங்கி எழுந்துருச்சு. பாண்டிச்சேரியில் இருக்கிற மகளிர் அமைப்புகள், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேருமே வந்து இந்த இந்த கொலையை வந்து எதிர்த்து கை எதிரிகளை கைது செய்ய சொல்லி போராட்டம் நடத்திருக்காங்கம்மா. போராட்டம் நடத்திருக்காங்க. அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா இந்த விவேகானந்தன் வயது ஐம்பத்தி ஆறு, முனுசாமி மகன் கருணாஸ் வயசு பத்தொம்போது, ரெண்டு பேரையும் வந்து அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த பொண்ணை வந்து நாலாம் தேதி வந்து பாடி எடுத்தாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ஜிப்மேர் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து அந்த பெண்ணை வந்து பிரேத பரிசோதனை முறைப்படி பண்ணியிருக்க பண்ணியிருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனையில் அந்த பொண்ணு வந்து ரேப் அண்ட் மர்டர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ரேப் அண்ட் மர்டர்னு தெரிஞ்சோடனே இப்போ வந்து செக்ஷன் போஸ்கோ, அதாவது குழந்தைகளை கடத்தி கற்பழிக்கிறது சம்மந்தமாக போஸ் போஸ்கோ, அந்த பொண்ணு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவள் அப்படிங்கிறனால எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டிருக்காங்க. தமிழ் பாண்டிச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி அந்த குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து ஒரு தொகையை கொடுத்து இழப்பீட்டு தொகையாக கொடுத்துருக்காரு. இருப்பினும் த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்ஷன்னு அதில் இவங்க வந்து ஒரு வேளை இவங்க இவங்க வந்து தகவலில் விசாரணையிலே என்ன தெரிய வருதுன்னா, அவனுங்க வந்து கஞ்சா போதையில் இருந்திருக்கிறதா தெரிய வருது. ஸோ இவனுங்க வந்து எப்பவுமே வந்து போதைக்கு அடிமையான அடிமையான அடிமையா இருந்ததுனால ஒரு சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம அந்த பெண்ணை வந்து கற்பழிக்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து மன மனம் துடிந்திருக்கிறார்கள். அப்ப போதை தான் அதுக்கு வந்து ஒரு பின்புலமா இருந்தது.
இப்போ நீங்க சொன்ன
போதை தான் பின்புலமா இருந்தது.
நீங்க சொன்ன மாதிரி வந்து அந்த ரெண்டு பேரும் வந்து போதைனால அடிமையா இருக்காங்க. இப்ப இந்த போதையினால வந்து நிறைய பேர் சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் போதையினால அடிமையா இருக்கு சார். இந்த மாதிரி போதை வந்து நிறுத்த முடியாதா? எதனால வந்து இந்த மாதிரி அதிகரிச்சுட்டே இருக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா இந்த இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு இந்த எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கலைவாணன் அப்படிங்கிறவரு விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது D G P Srinivasan, director general of போலீஸே அதில் இன்வால்வ் ஆகுறாரு. ஹோம் மினிஸ்டர் ஆஃப் பாண்டிச்சேரி அவரே வந்து பர்சனலாக இந்த கேஸை வந்து விசாரிங்கன்னு சொல்லிட்டு வந்து டிஜிபி கிட்டையும் எஸ்பி கிட்டையும் போட்டு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிச்சதுல ஒரு போதையில தான் வந்து குடி போதையில தான் யாரெல்லாம் இந்த போதை மருந்தை எல்லாம் விற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து திருமதி கவர்னர் மதிப்பு மதிப்புமிகு கவர்னர் டாக்டர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து இதுக்கு பின்புலத்துல வந்து போதை இருக்கு அப்படிங்கிறது அவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த போதை பொருளை வந்து சப்ளை பண்றவங்களுக்கும் தமிழ்நாட்டுல பார்டர்ல இருக்கிற சில பேருக்கும் தொடர்பு இருக்கிறத கூட கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த குறுகிய காலத்துக்குள்ள. இந்த போதை பொருள் வந்து பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு காரணமா இருந்திருக்குது. அதனால நான் வந்து இங்க இந்த பாண்டிச்சேரிக்குள்ள இந்த போதைப் பொருட்களை வந்து யாரெல்லாம் வந்து புழங்க விடுகிறார்களோ, இதை வந்து தமிழ்நாடு பார்டர்ல இருந்து யாரெல்லாம் சப்ளை பண்றாங்களோ அவங்க அத்தனை பேரையும் வந்து கடுமையா நடவடிக்கை எடுத்து நான் அந்நியர்த்து பண்ணுவேன்னு சொல்றாங்க. இந்த செய்தி வந்து இன்றைக்கு தினம் வந்து ராகுல் காந்தி, காங்கிரசுடைய தலைவர் ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பி கனிமொழி, அவங்க நேஷனல் உமன் கமிஷனுடைய சேர்மனாக இருக்கிற திருமதி நடிகை குஷ்பு, நடிகர் விஜய், எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் கவர்னர் கிரண்பேடி ஐபிஎஸ், இத்தனை பேரும் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆண்களுக்கு வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருந்தா அவங்களுக்கு வந்து தண்டனை குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களா சார்? இந்த மாதிரி ரேபிஸ்ட் இருக்கும்போது அப்படி இருக்கிறப்ப அந்த வயதை வந்து பதினாலு வயசா குறைக்க முடியாதா அப்படின்னு?
இல்லைம்மா, இது வந்து இது வந்து சட்ட நிபுணர்கள் எல்லாம் ஒன்று கூடி எத்தனை வயது இருந்தால் அவனை வந்து ஜுனைல் ஜுனைல் அப்படின்னு பதினெட்டு வயதுல பதினேழு வயது பத பதினேழு வயது கடந்து பதினெட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அவன் என்ன செய்யறான்? அவன் வந்து மேஜர் ஆயிரும். இரு ஆண்கள் இருபத்தி ஒரு வயசுல மேஜர் ஆகுறான், பெண்கள் வந்து பதினெட்டு வயசுல மேஜர் ஆகுறதா அரசு குறிப்பிட்டிருக்கு. அதை வந்து நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் வந்து மாத்திர முடியாது. அது வந்து சட்ட நிபுணர்கள், உயர்நீதிமன்றம், என்னங்க அது ப்ரொபேஷனரி ஆஃபீஸர்ஸு அப்படின்ட்டு ஒரு பெரிய செக்டார் இருக்கு. அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தால் இந்த வயதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும்.
சார், இப்போ வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து எவ்வளவு முன்னெச்சரிக்கையா இருக்கணும், அவங்களோட பெ குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ம் நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இன்றைய தினம் ஆணுக்கு இணையான பெண்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண்களை போல கிராப் அடிக்கிறோம், ஆண்களை போல ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், ரைட்டு. ஆனால் ஆண்களின் திருமண வயது இருபத்தி ஒண்ணு, பெண்களின் திருமண வயது பதினெட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பதினெட்டு ஆண்டுகள் அவங்க தாய் தந்தை பேச்சை கேட்டுட்டு இருக்கணும்னு அர்த்தம். பதினெட்டு வயசு முடிஞ்சிட்டா தான் இண்டிபெண்டா வெளியே போற தகுதி உங்களுக்கு வருகிறது. இண்டிபெண்டா வேற ஒருத்தருக்கு கட்டி கொடுத்து அவனோட திருமண வாழ்வு நடத்துறதுக்கோ அல்லது தனியாக குடித்தனம் நடத்துறதுக்கோ நீங்க தயாராகிறீர்கள் என்று அர்த்தம். பதினெட்டு வயதுக்கு ஆணுக்கு நிகரான பெண்கள் தான். பெண்கு பெண்மைக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. பெண்மை வந்து தாய்மை அப்படிங்கிற இடத்துல உள்ள இருக்கு. அந்த தாய்மையும் பெண்மையும் வந்து ஒரு ஒரு மென்மைக்குள்ள அடைச்சிருக்கான் கடவுளுடைய படைப்புல, இறை இயற்கையின் படைப்புல பெண்மையை மென்மையா படைச்சிருக்கான். நீங்க வன் இந்த வன்முறை வன்புணர்ச்சிகளின் போதும் வன்முறை தாக்குதலின் போதும் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து இயல்பாக, இப்ப நேற்றைய தினம் இந்த நடந்த நிகழ்ச்சியை அந்த பெண் வந்து ஒன்பது வயது ஒன்பது வயது பெண் எப்படி வந்து அந்த அவங்க பத்தொன்பது வயது ஐம்பத்தாறு வயது எதிர்கொள்ளக்கூடிய உடல் ஆற்றல். அதனால பெண்களுக்கு self defence, bad touch good touch எல்லாம் சொல்லி கொடுக்கறது மட்டும் அல்லாமல் பெண்கள் தனியாக அந்த வயது, அதாவது தன்னைத்தானே வந்து பிசிக்கலி அண்ட் மென்டலி அது அவள் அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வாள் என்கின்ற அளவிற்கு உறுதி செய்யாமல் பெண்களை தனியாக அனுப்பக்கூடாது.
தேவையற்றவர்கள் எதையாவது வாங்கி கொடுத்து, இப்ப ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்கான், ஒரு போதையில் இருக்கிறான்னு கூட தெரியாம அவனோட போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கா. ஒரு ஐஸ்கிரீம் அவனுடைய வாழ்க்கையவே அழிச்சிருச்சு. இனிமே திரும்பி வர முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு கொண்டு போயிடுச்சு. அப்ப இப்ப நிர்பயா வழக்கு என்ன என்ன விடுச்சு, நடுராத்திரியில் பெண்கள் வந்து அவ நிர்பயாவுல பாத்தீங்கன்னா தன்னுடைய கூட படிச்ச பையனும் கூட இருக்கான், அவனையே அடிச்சு விரட்டிட்டு தான் வந்து டிரைவர்லாம் அவங்க அவங்க ரேப் பண்ணாங்க. ஈவன் காதலனோடு சென்ற பெண்ணை கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா காதலனோடு ராத்திரி எட்டு மணிக்கு போய் கடற்கரையில ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. காதலனுக்கு ரெண்டு அறை கொடுத்துட்டு வேற ஆட்கள் அவங்கள ரேப் பண்ணிட்டாங்க. ஒரு போன வாரம் நடந்த நிகழ்ச்சி. ஸோ நீங்க காதலனோடு போனாலும் சரி, கணவனோடு போனாலும் சரி, பெண்மைங்கிறது வந்து அது ஒரு மென்மையான ஒன்று ஒரு விஷயம். பெண்மை வந்து பார்க்கிற பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருந்தால் அது சுரண்டப்படுகின்ற சூழ்நிலை இதுவரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குது. எனவே நாம் பெண்கள் என்னங்க, ஆணுக்கு நிகராக படிச்சுட்டோம், ஆணுக்கு நிகராக வாழ கத்துக்கிட்டோம். ஆனா ஆணுக்கு நிகராக இரவு நேரத்திலையும் தனிமையிலும் போகக்கூடாது, பாதுகாப்பான இடங்களுக்கு நாம் தனிமையில் செல்லக்கூடாது அப்படிங்கிற உணர்வை, அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். பெண்கள் அப்படி ஒரு முடிவு எடுத்துக்கணும். அப்படி தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வை வந்து அவங்க வந்து பதிவு செஞ்சுட்டு என்னங்க, தற்காப்பு மிகவும் முக்கியம் என்பதையும் வந்து நீங்க வந்து திருப்பி திருப்பி பெண்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும். நீங்க வந்து இல்ல ஆண் இல்லாம நாங்க வாழ முடியாதா அப்படின்னு பேசுறதுக்கு சரியா இருக்கும். பாதுகாப்பு இல்லையே, ஆண்களை எதிர்கொண்டு ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி அவனை வின் பண்ணிட்டு நீங்க வெளியே வர அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குமானால் நீங்க போகலாம்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை வந்து எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.